சிக்கலில் சீமான். சீமான் பார்த்தீங்கன்னா பெரிய சட்ட சிக்கலில் மாட்டிக்கிட்டார். நடந்த விஷயம் என்னென்னா, விஜயலட்சுமிங்கிறவங்க அவங்க அவர் மேலே வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. பாலியல் பலாத்காரம், ஆறு முறை என்னை கருக்கலைப்பு செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி வளசரவாக்கம், சென்னை வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு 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 வருஷம் ரெண்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புகார் கொடுத்தார், பாலியல் பலாத்கார வழக்கு. அதுக்கப்புறம் அதை ரொம்ப வேகமாக கொண்டு போனாங்க. stalin உக்கு சொல்லவா வேணும், எதிரிகளை பழி வாங்குவதற்கு அவர் யோகியர் மாதிரி, அவர் மேலே இது மாதிரி எத்தனையோ புகார்கள் இருந்தது அப்போ. அதனால் அவர் எதிரிகள் மேலே ப பழி வாங்கணும்னு சொல்லி அதை பெருசாக பண்ணார். உதயநிதி மேலே வர்ற அந்த புகாராக சினிமா நடிகர்கள் இவங்கெல்லாம் கொடுத்தது. ஆனால் நியாயப்படுத்த விரும்பலை. தப்புன்னா தப்பு தான். ஒரு பெண்ணு பெண்ணு பாதிக்கப்பட்டாங்கன்னா அது தப்பு, யார் செய்திருந்தாலும். உடனடியாக விசாரித்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி இப்போ காவல் நிலையத்துக்கு வந்தாங்க வளசரவாக்கத்தில். என் புகாரை வாபஸ் வாங்கிக்கிறேன்ட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க போலீஸ்காரங்க கேட்டாங்க, ஏன் வாபஸ் வாங்குறீங்கன்னு. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, அதனால் வாபஸ் வாங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த புகாரை அதோடு தூக்கி போட்டாங்க. எப்போவுமே போலீஸில் வந்து எஃப்ஐஆர் வந்து யா வந்து அவங்க வந்து வாபஸ் வாங்குறேன்ட்டா அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. பின்னாடி அதை வந்து தவறுதலாக இது பதிவு செய்யப்பட்டது, மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு பேர், எம்எஃப்னு பேர், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்டுன்னு அவங்களே கோர்ட்டில் ஃபைல் பண்ணி க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சீமான் என்ன பண்ணியிருக்கணும், அந்த அம்மா வாபஸ் வாங்குறேன்னு சொன்னோன்னே அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுருக்கணும். அவருடைய சட்ட நிபுணர்கள் அவருக்கு தப்பாக வந்து ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. நம்மளே ஹைகோர்ட்டுக்கு போய் அந்த எஃப்ஐஆரை ரத்து பண்ண போட்டுடலான்னாங்க. நம்மளே போய் வம்புல வழியில் போகிற ரோட்டில் போகிற ஓனானை எடுத்து மடியில் விட்டுக்கிட்ட கதைன்னு சொல்லுவாங்க இதில் கிராமத்தில். அது முடிஞ்சு போச்சு. அதை ரத்து பண்ணணும்னு போனாங்க. எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், இந்த ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்கிறேன், அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் போகக்கூடாது. நல்ல விஷயத்துக்கு போனாலே உங்களுக்கு எதிர ஆர்டர் போடுவாங்க. இது கெட்ட விஷயம், விடுவாங்களா? இப்போ செந்தில் பாலாஜி என்னாச்சு, லஞ்சம் வாங்கினார், வேலை வாங்கி கொடுக்கணுன்னே செந்தில் பாலாஜி அந்த நங் லஞ்ச பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னோடனே ரெண்டு பேரும் சமாதானமாக போனாங்க. உடனே சென்னை ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ணிட்டாங்க எஃப்ஐஆரை. பாதிக்கப்பட்டதில் ஒரு ஆள் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார், எஃப்ஐஆரை ரத்து பண்ணிட்டாங்கன்னு. சுப்ரீம் கோர்ட் சொன்னது எப்படி இப்படி ரத்து பண்ணாங்க?
பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அவங்க செய்த குற்றம் இல்லைன்னு போவோமா? இதில் சமாதானமே இல்லை, அதனால் வழக்கு பதிவு செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை பார்த்தாச்சும் யோசிக்க வேணாம். நாம் தமிழர் கட்சிக்கு அறிவுரை சொன்ன வக்கீல்கள் இதை யோசிக்க வேணாமா? அவர் கேஸை கொண்டு வந்திருக்க கூடாதுல்ல, அவர் கேஸை வாபஸே வாங்கியிருக்கணும் அவங்க. ஏன்னா அவங்க வந்து வித்ரா பண்ணிட்டாங்கன்ட்டு வாபஸ் வாங்கியிருக்கணும். மிக மிக பெரிய தப்பை பண்ணி வழக்கை கொண்டு வந்தாங்க. ஏன்னா உச்சநீதிமன்றம் என்னென்னு சொல்லியிருக்காங்க, பாலியல் பலாத்காரத்தில் வழக்குகளில் சம்ம சம இவங்களுக்குள்ள சமாதானம்ங்கிறதே கிடையாது, சமாதானம் பண்ணாலும் அதை வழக்காக எடுத்து தண்டிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. சீமானின் வக்கீல்கள் அதை கண்டுக்கவே இல்லை. இவங்களே போய் வம்பில் மாட்டி நான் சமாதானம் பண்ணுறேன், ரத்து பண்ணுங்க, அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொன்ன உடனே அந்த ஜட்ஜு நீதிபதி நீதியரசர் என்ன சொன்னார், ஏன் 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 ரத்து பண்ணலாமான்னு கேட்டார். அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்களான்னு கேட்டார். காவல்துறை சொன்னாங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. வாபஸ் எல்லாம் கிடையாது, பாலியல் பலாத்கார வழக்கு உடனடியாக திரும்ப விசாரிங்கன்ட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சு, இவங்களே வந்து அந்த வழக்கை வந்து திரும்ப கொண்டு வர்றதுக்கு காரணமாக அமைஞ்சிட்டாங்க. இப்போ நேற்று பெங்களூருக்கு போயிருக்கு நம்முடைய வளசரவாக்கம் போலீஸ், விஜயலட்சுமிகிட்ட விசாரிச்சிருக்காங்க. அவங்க வாக்குமூலத்தை பதிவு பண்ணிட்டாங்க. இப்போ நாளைக்கு வர சொல்லி சீமானை நாளைக்கோ நாளன்னைக்கோ வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஸோ சீமான் வந்து வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். அவரே விசாரிப்பாங்க. விசாரித்ததுக்கப்புறம் ஏற்கனவே போட்ட எஃப்ஐஆரை மறுபடியும் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்குது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அரெஸ்ட் பண்ண முடியுமானா போலீஸ் நினைத்தால் அரெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா எஃப்ஐஆர் மறுபடியும் உரு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. போலீஸ் ஒருவேளை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு வெளியில் வர முடியாது. ஏன்னா பாலியல் பலாத்கார வழக்கில் தொண்ணூறு நாளைக்கு, பாலியல் பலாத்கார வழக்கில் தண்டனை என்னென்னா முதல்ல பத்து வருஷம்னு போட்டாங்க, அதுக்கப்புறம் ஆயுள் தண்டனைன்னு போனாங்க, அதுக்கப்புறம் மரண தண்டனை தூக்கு தண்டனைன்னு மாற்றிட்டாங்க. அதனால் பாலியல் பலாத்கார வழக்கில் பத்து வருஷத்துலேருந்து தூக்கு தண்டனை வரை கொடுக்கலாம், தொண்ணூறு நாளைக்கு ஜாமீனில் வர முடியாது. அதனால் இப்போ போலீஸ் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணாங்கன்னா தொண்ணூறு நாளைக்கு அவர் ஜாமீனில் வர முடியாது. ஒருவேளை அரெஸ்ட்டே பண்ணாமல் குற்றப்பத்திரிகை மட்டும் தாக்கல் செய்வோம்னு சொன்னால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். இந்த வழக்கு செஷன்ஸ் கோர்ட்டில் நடக்கும். குறைந்தது இரண்டு மூன்று ஆண்டுகள் இந்த வழக்கு நடக்கும். இதுதான் சட்டப்பூர்வமான செய்தி.
இது சீமானுக்கு ஆதரவாகவோ எதிராகவோ சொல்ல செய்தி இல்லை. சட்டம் என்ன சொல்கிறது சீமான் வழக்கில்? இதுதான் நடக்கும். அப்போ சீமான் தப்பிக்க வழி இல்லையா அப்படின்னா தப்பிக்க வழி இருக்குது. சட்டத்தில் சில ஓட்டைகள் இருக்குது. அது சீமான் அவருடைய சட்ட நிபுணர்கள்ட்ட கலந்து பேசி தப்பிக்கிறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாலியல் பலாத்கார வழக்கில் நிறைய ஓட்டைகள் இருக்குது. அது அவர் அவருடைய வழக்கறிஞர்களை வைத்து பண்ணலாம். நம்மை பொறுத்தவரை அந்த ஓட்டைகளை பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை வந்து நம்பவே முடியாது. இன்றைக்கி ஒன்று பேசுவாங்க, போலீஸ்கிட்ட ஒன்று போய் சொல்லுவாங்க, வெளியில் வந்து மாற்றி பேசுவாங்க, சீமான் சைட்லேருந்து ஒரு ஃபோன் போயிட்டு அப்படியே தலையில் மாற்றிடுவாங்க. அதனால் அவங்க நில நிலையான பெண்ணு கிடையாது, அவங்க மாற்றக்கூட சொல்லலாம். அதனால் தப்புவதற்கு சட்டத்தில் நிறைய ஓட்டைகள் இருந்தாலும் அதை பற்றி நாம் இங்கு விவாதிக்க விரும்பவில்லை. காரணம், ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாள், அது அந்த நீதிமன்றம் தான் அதை தீர்மானிக்க வேண்டும். அவர்களுக்கு வந்து அவங்க சட்ட நிபுணர்களை கலந்து அவர் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது முதல் சீமானை பற்றின முதல் சீமான் வழக்கை பற்றின முதல் கருத்து.